பாண்டு தூக்குறோம் கொஞ்சம். தீனா நீ வந்து தூக்கு.
காமெடி பண்ணுற போல நீ.
இது வந்து உண்மையான பாண்டு. இதெல்லாம் செஞ்சு மேலே பாண்டு வச்சுக்கிறாங்க. டேம் கீழே இதுதான் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஊற்றுற இடம். நான் மேலேயே காட்டிட்டேன் தீனா. கீழே வந்து அந்த சைடு போனாதான் நல்லா தெரியும். இங்கே பாதி தெரியுது, பூட்டி வச்சுக்கிறாங்க.
இப்படி தெரியுது. ம்
உன் வெயிட்டுக்கு தான் அறுத்துக்கு போகுது. நீ எத்தனை கிலோ சொல்லு?
பயமா இருக்குது.
எழுபத்தி எட்டு கிலோ நீ.
ஐயோ ஆமா, பயமா இருக்குதுக்குணா
ஃப்ரெண்ட்ஸ் தீனா எழுபத்தி எட்டு கிலோ.
பயம்படுத்தாத.
நிழல் இப்போதைக்கு நம்மளுக்கு நிழல் தான் இப்போ தேவைப்படுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நான் இப்போ பார்க்கில் தான் உட்காந்துட்டு இருக்கேன். என் நிலைமை நான் என்னன்னு சொல்கிறது. என்னுடைய ஆதார் கார்டில் வந்து தீனாவோடைய அட்ரஸ் மாற்றணும். அது எல்லாருமே மேரேஜ் ஆயிடுச்சுன்னா ஹஸ்பண்டோடைய அட்ரஸ் தான் மாற்றணும். ரொம்ப நாளாச்சு, நான் ரொம்ப டிலே பண்ணிட்டேன். இன்றைக்கி சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வந்து நெட் சென்டரில் பார்த்தீங்கன்னா கேட்டேன், அவங்க நாலு மணிக்கா வர சொல்லிட்டாங்க, லேட் ஆகும் அப்படின்ட்டாங்க. நிறைய கூட்டம் இருந்துச்சு. அது ரொம்ப வெயில் ஃப்ரெண்ட்ஸ். மதியம் பன்னெண்டு மணி இருக்கும், சரியான வெயில். எங்களால் வன் டூ வீலரில் தான் வந்துட்டு இருந்தோம். செம வெயில், தாங்க முடியல. பசிக்குது வேறு, மதியம் சாப்பிடல. இன்னொரு நாள் வந்து மாற்றிக்கலாம் தான் விட்டேன். தீனா தான் பார்த்தீங்கன்னா கையோட கையை மாற்றிக்கலாம், டைம் பன்னெண்டாயிரத்தில் நாலு மணிக்கா போயிடலாம். அப்புறம் இன்னொரு நாள் ரொம்ப லாங் அங்கேருந்து இங்கே வரணும்னா, அதனால கையோட கையை மாற்றிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த பார்க்குக்கு தீனா என்னை கூப்பிட்டு வந்தார். அதோட இப்போ பாப்பா பிறந்த பிறகு இப்போ கூட்டிகிட்டு வந்திருக்காரு இந்த பார்க்குக்கு. இப்போ வந்து பார்க்கில் என்ஜாய் பண்ணலாம் வரல, சுற்றி பார்க்கலாம், உட்காந்து சாப்பிடணும், நிழல் வாங்கணும். ரொம்ப தலைவலிக்குது, ரொம்ப ஐயோ அப்பா சோர்வாக இருக்குது.
தங்க புள்ள, தங்க புள்ள, தங்க குட்டி, தங்க புள்ள, நடி பாக்குறீங்க தங்கம், தங்க குட்டி, தங்கம், மின்னழகி, மின்னழகி, தங்க புள்ள, என்னடி தங்கம், தங்க குட்டி, எப்படி போய் சிரிக்குது பாத்தியா?
விண்ணழகி சேஃபாக தான் வந்தா. விண்ணழகிய டவல் வச்சு கவர் பண்ணி இட்டுன்னு வந்துட்டோம். பாப்பாவை டவல் வச்சு தான் கவர் பண்ணி இட்டுன்னு வந்தோம். பாப்பா நல்லா தான் இருக்கா. எங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப முடியல, வெயிலில் வரவே டயர்டாயிடுச்சு.
பசிக்குது.
ம் சாப்பாடெல்லாம் நான் வாங்கின்னு வந்துட்டாரு. இப்போ சாப்பிட்டு அடுத்துட்டு நாலு மணி வரைக்கும் வேணா இங்கே உக்காந்துட்டு போகலாம். இல்லைன்னா செட் ஆகலைன்னா நான் போயிடுவேன் வீட்டுக்கு. தீனா என்னால் முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ம். சொல்லு.
சாப்பிட ஆரம்பிச்சிட்டியா?
ம்
ஃப்ரெண்ட்ஸ் ஒயிட் ரைஸ், அப்பளம்,
காரக்குழம்பு.
குழம்பு. நீ ஏன் ஊற்றி சாப்பிட்டா எனக்குப்பா? சீக்கிரம் சாப்பிட்டு பாப்பா புடினா நெக்ஸ்ட்டு நான் சாப்பிட்ணும்.
ம் இது காரக்குழம்பு, இது வந்து மோர்,
என்னென்ன குழம்புன்னு சொல்லி. இது என்ன குழம்பு? வெண்டைக்காய் குழம்பு தீனா. வெண்டைக்காய் போட்ட காரக்குழம்பு. ஆமாம், மோர்,
இது சாம்பார்,
சாம்பார் எனக்கு பிடிச்சது, ரசம், அப்பளம்,
இது ரசம், இது அப்பளம், அப்புறம் வந்து இன்னும் நிறைய சைடிஷ் இருக்குது. இது வந்து ஊறுகாய்,
ஊறுகாய்.
இது வந்து
இது அவங்க கொடுக்கல, இவரே தனியாக வாங்கிட்டு வந்தது. எல்லடை பெருசாக இருக்குது.
எல்லாடை.
எல்லடெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது தீனா.
ம் அதுக்கு தான் இப்போ வாங்கினேன்.
சின்ன வயசில் ஒரு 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 பாட்டி வந்து விற்றுட்டு வருவாங்க எல்லடை முறுக்குலாம். அப்போ வாங்கி சாப்பிட்டது.
ம்
சாப்பிடணும்னு தோணல, இப்போ புதுசாக பார்க்கவே சாப்பிடணும்னு தோணுது. சீக்கிரம் சாப்பிடு தீனா.
ம்
வாழை இலை சாப்பாடு. பாப்பா வேற என்ன பாப்பா? ஆமே கண்ணடி அழுவுறீங்க, உன்னை விட்டு சாப்பிட்றேன்னா. ம் இப்போ லாஸ்ட்டாக மோர் போயிட்டு இருக்கா, அது ஓரமாக வச்சுக்கிட்டு எனக்கு காரக்குழம்பு.
ஆமாம் ஆமாம், உனக்கு காரக்குழம்பு ஒன்று பிடிக்கும் நான்.
ஃப்ரெண்ட்ஸ் சாம்பார், ரசம், காரக்குழம்பு எல்லாம் சாப்பிட்டாரு. இப்போ மோர். எல்லோரும் கர கடைசியாக தான் ரசம் சாப்பிடுவான்னு கேள்விப்பட்டுக்கிறேன், நீ மோர் சாப்பிட்ற. சரி சீக்கிரம் சாப்பிட, டைம் ஆகுது. சுற்றி பார்க்கலாம். டே சுற்றி பார்த்துட்டு பார்ப்போம்.
ஓகே,
கிளைமேட் வேற. இது வந்து வீடூர் அணை. மேலே வந்து பார்த்தீங்கன்னா டேம் இருக்குது, கீழே park வந்து வச்சுருக்காங்க. சூப்பராக பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. கீழே வந்து park மாதிரி, மேலே வந்து டேம். டேமை காட்டுறேன் வாங்க. வீடூர் அணை ஃபஸ்ட்டு இதெல்லாம் பார்க்கலாம். டைனோசர் குட்டிகள் முட்டையிலேருந்து டைனோசர் வர மாதிரி, டைனோசர் குட்டி முட்டையிலேருந்து வரும்.
சுற்றி பார்க்குறோம். ஓ, முட்டையில இருந்தா கூட வரும் டைனோசரு.
ஆமாம், இது கூடமா தெரியாது.
உண்மையாவா?
ஆமாம், முட்டையிலேருந்து தான் வரும்.
குட்டி போடாதா?
ம் ம்
எப்படி இவ்வளோ பெரிய டைனோசர் எப்படி முட்டையிலேருந்து எப்படி வருது?
பெரிய முட்டை போடுவோம் இந்த சைஸில்.
ஆ, அப்போ ஆம்லேட்லாம் போட்டு சாப்பிடுவாங்களா?
குட்டி குட்டி முட்டை தான்.
ம்.
விநாயகர் டைனோசர் பேர் அம்மால.
<laughs>
அது அவர் வந்து ஏசி கேட்குறாரு இப்போ.
எஸ்.
நாங்கள் சின்ன குழந்தைலேருந்தே பார்த்தீங்கன்னா ஏசியில் ஒரு டைம் போடுவோம், ஆஃப் பண்ணிவிடுவோம். அது வந்து பழக்கமாயிடுச்சு பாப்பாவுக்கு ஏசி. இப்போ ஏசிலேருந்து வெளியே வந்தாலே அந்த அனல் தாங்க முடியாமல் அழுகுறா. ஃபேனில் கூட இருக்க மாட்டுறா பாப்பா.
ஆனால் எல்லாரும் வந்து டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் அப்புறம் வந்து ஏசி யூஸ் பண்ணணும்.
ஏசியில் படுக்க வைக்கணும்.
ஆமாம்,
நாங்கள் வீடியோவில் பார்த்தோம். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த ரூமில்
நாங்கள் கேட்ட அந்த அளவுக்கு வந்து நாங்கள் பாப்பாவுக்கும் ஒத்துக்கிச்சு. நாங்கள் நிறைய பேர்கிட்ட கேட்டோம்.
ஆ ம் அந்த ரூமில் வந்து ஃபேன் இல்லாததுனால ஏசி ஆன் பண்ணி கூல் ஆகிட்ட பிறகு ஆஃப் பண்ணிவிடுவான். இப்போ பழக்கமானதுனால ஏசி இல்லாமல் இருக்க மாட்டுறாரு.
ஆமாம். <laughs>
வா வா.
அப்படியே ஒரு இடமா சுற்றி காட்டுச்சுனா அப்படியே ஒரு இடமா சொல்லுவோம்.
நம்ம கல்யாணம் பண்ணி மொதல் வந்த இடமே இதுதான்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன்.
இங்கே ஒரு மங்கி உட்காந்துருச்சு.
நீ தான்
நீதான் அது.
ஃப்ரெண்ட்ஸ். கீழே வந்து park. தீனா அப்படியே பார்க்கை காட்டு.
கீழே வந்து park.
ஸோ இங்கே குட்டி பசங்க ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இங்கே என்ஜாய் பண்ணுவாங்க. நம்மளும் இப்போ வந்து பார்க்குக்குன்னு வரல, நாங்கள் வந்து ஆதார் கார்டுக்காக இப்போ இங்கே பார்க்கில் கொஞ்சம் நல்லா இருக்கும், உட்காந்து சாப்பிட இதுவாக இருக்கும் சொல்லிட்டு வந்தோம். அதே சாக்கில் பார்த்தீங்கன்னா பார்க்கை சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க.
தங்கப்பட்ட.
விநாயகர் தங்கம் park பாருங்கடி தங்கம். நீ வந்தனா இங்கே தான் உன்னை உட்கார வச்சு ஊஞ்சல் ஆட்டுவேன் நான்.
<laughs>
இங்கே தான் உன்னை இட்டுன்னு வருவேன் அடிக்கடி. உன்னை டூர்லாம் எங்கேயும் கூட்டு போக மாட்டேன், இதுதான் உனக்கு டூர். கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் இதுதான் park கிட்ட.
ம்,
சூப்பராக இருக்குண்ணா, செம்மையா இருக்கு பாரு.
இதெல்லாம் செம்மையா இருக்குல்ல. நம்மளாம் first time பார்த்துருப்போம், சில பேர் பார்த்துருக்க மாட்டாங்கல்ல.
இங்க பாரு கீழே, அங்க பாரு கொக்கு
கப்பல் மீன் அதான் டிராயிங்லாம் சூப்பராக. இதோ பார்த்தியா?
செம்மையா இருக்கு. மேல இருந்து காட்டினா நல்லா இருக்கும்.
இது யாரு? ம்,
கண்ணன் ராதை.
அதெல்லாம் சூப்பராக இருக்கு.
இதான் வந்து அழகாக டெக்கரேஷன் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
கண்ணன் ராதையை காமி. எப்படிப்பா இந்த சர்வல்ல இவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க.
நல்லா இருக்கு.
வரையில சிமெண்டால இது பண்ணி
ஆர்டிஸ்ட். ஃபைனலாக நம்ம மே டேம் மேலே வந்தாச்சு. இது பாருங்க எவ்வளோ சூப்பராக.
பா வீடு அணை செம பெரிய அணை.
தண்ணி இருக்கிற டைமில் வந்தோன்னா வச்சுக்குவேன் போகிறது.
ஐயோ இங்க வந்து எட்டனை தொலை பூரா தண்ணி தான், பீச் மாதிரி இருக்கு.
தண்ணி இருக்கிற டைமில் வந்தோன்னா நம்மளுக்கு போகிறதுக்கே மனசு இருக்காது தெரியுமா?
பாரந்தினா எவ்வளோ பெருசுன்னு.
ஏன்னா தங்கம்
தங்கப்பட்டு நீ இப்படி பார்த்தாதான் அந்த சுத்தி பார்க்குறா.
Silent girl.
வா வா. இப்போ என் கூட இருந்தா அப்பா கூட மாறிட்டியா? நீ மட்டும் ஜாலியாக எங்கள் கூட உக்காந்துட்டு வர, நாங்கள் தான் நடந்து வர, மூச்சு வாங்குது எங்களுக்கு. ஏய் பட்டு தங்கடி, இது தங்கமயில்.
ஒரு நேரம்
ஃப்ரெண்ட்ஸ் டேம் தண்ணிலாம் போச்சுன்னா சத்தத்தோட அழகாக இருக்கும். எங்கள் தண்ணி பார்த்தீங்கன்னா அடை கட்டி வச்சுருக்காங்க.
தங்கம் பாரு, அழகாக பார்த்துன்னு இருக்கு டேம்.
தண்ணி வெளியே போகிற இடம் பார்த்தீங்கன்னா இது. இது தெரியுதா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி போகிற இடம். இது பார்த்தீங்கன்னா இது பூராவே தண்ணி தான் போகும்.
எவ்வளோ ஹைட்டு, எவ்வளோ சூப்பராக இருக்குதுடா.
பிரம்மாண்டமாக இருக்குது.
கீழே இருக்கிறவங்களாம் ஏதோ காக்கா குருவி மாதிரி இருக்குது.
இதுதான் தண்ணி போகிற இடம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இங்கே தான் திறந்து விடுவாங்க. இது போது பார்த்தீங்களா வண்டிலாம் குட்டி குட்டியா. இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா டேம்லாம் திறந்து விட்டா போகாது, ஃபுல்லாக தண்ணி ஆகிடும்.
மேலே இதில் போகும், இதில் மேலே,
பார்த்தீங்கன்னா இங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த வண்டிலாம் போகும்.
இது மேலே,
இந்த இடத்த திறந்து விட்ருவாங்க, இங்கே தான் போகும்.
இது மேலே தான்.
இங்கெல்லாம் தார் ரோடு போட்டிருக்கிறாங்க மேலேயே. இங்கே வந்து சிமெண்ட்டு மேலே தார் ரோடு அங்கே போட்டிருக்காங்க. கீழே போகிற வண்டிலாம் மேலே போகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாலத்து மேலே இங்கெல்லாம் தண்ணி ஆகிடும். சூப்பராக இருக்குது. மீன்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது தானே தீனா?
ம்
ஐய் அவர் ஏதோ பேசுகிறார் போல.
ஆமாம். Lily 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 lily.
வெயில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வானம் மூடிக்கிச்சு. ஆனால் மழை பெய்யுற மாதிரி இருக்குது. மழை பெய்யும்னு நினைக்கிறேன் கன்ஃபார்மாக.
ஆமாம்
தீனா இந்த கேட்டை தானே திறந்து விடுவாங்க தண்ணி போகணுன்னா.
ஆமாம் ஆமாம்.
இந்த கேட்டை திறந்து விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏழு எட்டு ஒன்பதுன்னு பதிமூணு பதினாலு பதினஞ்சு, ஆமாம் பதினஞ்சு வரைக்கும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து எவ்வளோ வந்தால் திறந்து விடுவாங்க டேம்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
உனக்கு தெரில இப்போ, அதை சகல கேட்டு தெரிஞ்சுக்கிறியா?
ஆமாம். ஐ மீன் பார்த்தீங்கன்னா ஜிலேபிலாம் கீழே கேமராவில் கவர் ஆகுமான்னு தெரியல.
ஏதோ ஆமாம் ஆமாம், அங்கே ஒரு
செம்மையாக இருக்குது.
தெரியுதா தெரியலையே, ஆனால் நிறைய இருக்கு.
சரியான மீன் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே அழகா இருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய சங்கிலின்னு.
தண்ணி வர டைம்ல வந்தோன்னா இங்கே அந்த இவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமா?
இதோ நம்ம நம்ம வண்டி செயினோட பெ வண்டி செயின் மாடல், ஆனால் பெருசா இருக்குது.
நல்லா இருக்கும். டேம்
டேம் கீழே இதுதான் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஊத்துற இடம். நான் மேலேயே காட்டிட்டேன் தீனா. கீழே வந்து அந்த சைடு போனாதான் நல்லா தெரியும். இங்க பாதி தெரியுது, பூட்டி வச்சுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்படி தெரியுது,
இதெல்லாம் வந்து சாப்பிட்ற மாரி, இப்போ வெளியிலேருந்து யாருன்னா வந்தாங்கன்னா உட்காந்து சாப்பிட்ற மாரி ஏரியா இது. கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, மழை பெய்யுது இந்த இடம். கம்பிலாம் சைடாக வச்சு கலர் பண்ணி செம்மையாக கட்டியிருக்காங்க.
நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. நிழலா இருக்கிற மாதிரி. தங்க குஞ்சி, தங்கப்பட்ட சார் சூப்பராக பார்த்துன்னு வர்றாரு.
இன்னும் வந்தாருன்னா இன்னும் சூப்பராக பார்ப்பாரு. இந்த இடத்த விட்டே வரமாட்டாரு. இல்லடா அவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்கு. நீனா
ம்
அம்மா அப்பா நானும் பாண்டு தூக்குறோம் கொஞ்சம். தீனா நீ வந்து தூக்கு.
காமெடி பண்ணுற போல நீ.
இது வந்து உண்மையான பாண்டு. இதெல்லாம் செஞ்சு மேலே பாண்டு வச்சுக்கிறாங்க. இங்க சிற்பத்தை பார்க்கவே அழகாகுது. இதுக்கே வந்து சுத்தி பார்க்கலாம் போல இருக்குது. சூப்பரா இருக்கு.
ம் பாதாம் பால் கொடுங்க.
எத்தனை?
ஒன் ரெண்டு கொடுங்க
தேங்க்யூப்பா.
பாதாம் பால்.
வெயிலுக்கு இதமா சில்லுன்னு வாங்கிட்டு வந்துக்கிறியா ஹார்டா?
இல்லை எப்படி உனக்கு கூலிங்காக எப்படி கொடுப்பாங்க? பாப்பா இருக்கால,
பாப்பா வேற அழுகுறா. சரி சரி.
நார்மல் கூலிங் இல்லை.
ம் ம் நீ குடி. பார்க்குக்கு வந்தாலே கண்டிப்பாக ஊஞ்சல்லாம் விளாடணும், அதுதான் ஜாலி. நான் இப்போ விளாட்லன்னா வச்சுக்கா, நான் இப்போ விளாட்ணுன்னா வாமிட் வரும், மயக்கம் வரும்.
நானும் ஒரு குழந்தை தானே.
அதனால் எங்கள் வீட்டு ரெண்டாவது தினா உன் வெயிட்டுக்கு தான் அறுத்துக்கு போகுது.
ம்
நீ எத்தனை கிலோ சொல்லு?
பயமா இருக்குது.
எழுபத்தி எட்டு கிலோ நீ.
ஐயோ ஆமா, பயமா இருக்குது குணா.
ஃப்ரெண்ட்ஸ் தீனா எழுபத்தி எட்டு கிலோ.
பயம் போத்தாத, சைலண்ட். தங்கப்பட்ட பின்னழகி.
பாப்பாவை வச்சு நீ தள்ளி விட வேண்டியது இப்போ நீ பண்ணுகிறிய இதெல்லாம்.
அதெல்லாம் இன்னும் ஒரு ஒன் இயர் ஆகும். இன்னும் ஒரு வருஷம் அப்புறம் பாப்பா தனியா ஆடுவா.
ம்
தங்கம்.
போலாமா?
ஆஹா குணா, நீ மண்ணு ஜூஸ் குடிச்சிட்டு நீ மண்ணை வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டு போயினே இருக்கிறேன்.
வா. ம் அப்புறம் என்ன பண்ணணும்?
ஜூஸ் குடிச்ச டப்பா எதுவுமே கொடுத்து கொடுக்க தேவையில்லையா?
ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாலு மணி ஆயிடுச்சு. இங்கே வந்து ஆதார் கார்டு வந்து அந்த அட்ரஸ் மாற்ற கொடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபார்மாலிட்டிலாம் முடிச்சுட்டு அனுப்பிடுவாங்க. இவர் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வாங்கின ஸ்நாக்ஸு இங்கே உட்காந்து சாப்பிட்ருக்காரு. எங்கே எப்படி சாப்பிடணுன்னே தெரியல, எங்கே போனாலும் ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸுன்னு. முன்னாடி பாபா வேற தூங்கிட்டு இருக்கா தீனா. அவள் எழுந்ததுக்குள்ளே வீட்டுக்கு போயிடணும்.
தொட்டுக்கிறது வாங்கினல அந்த எல்லாட
அங்கே வந்து பாப்பா வந்து அழுவான்னு சொல்லிட்டு சரியாக சாப்பிடல.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக போயிட்டு ஜாலியாக போயிட்டுலாம் சொல்ல முடியாது.
ஆமாம், நம்ம வந்து ஆதார் கார்டு எடுக்கலான்னு போனோம்.
ஆனால் டேமில் வந்து ஜாலியாக தான் இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணோம்.
ம்
அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பாவும் எங்களை எந்த டார்ச்சரும் பண்ணல, நாங்களும் அவங்கள குட்டி பாப்பாவும் எந்த டார்ச்சரும் பண்ணல.
அவள் போயிட்டு வந்தால் டயர்டில் செம்மையாக தூங்குறா ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தோம். ஆதார் கார்டு அப்ளை பண்ணோம். அது பார்த்திங்கன்னா அங்கே நம்பர் மாற்ற மாட்டேன்ட்டாங்க. அது வந்து தபால் ஆஃபீஸில் தான் மாற்றுமா. அதனால்
நாலு மணிக்கு வர சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு மறுபடியும் நாலு மணிக்கு வந்து அப்புறம் வந்து எப்படியோ சேஞ்ச் பண்ணிட்டு அப்புறம் வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.
ம்
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய்.